வணக்கங்க. நான் தமிழ்சிறகுகள் யூடியூப் சேனல்லேருந்து பேசுகிறேங்க சார்.
வணக்கம் சார். சொல்லுங்கள் சார்.
சார், இந்த மாதிரி வந்து மேலளவு பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா திருமாவளவனை வெளியே போக சொல்லி இந்த மாதிரி வந்து கோஷங்கள் விட்டுருக்கீங்க.
சரிங்க சார்.
அது என்ன காரணம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாமா சார்?
ஆமாங்க சார். இல்லை சார், அது என்ன காரணம் அப்படின்னா வந்து வழக்குக்கு எந்த ஒரு வேலையும் அவர் பார்க்கல. 7 பேர்த்த வந்து இழப்பு.
சரி சரி சார்.
அந்த 7 பேர்த்தோட இழப்புக்கு இதுவரை எந்த ஒரு பதில் விஷயமாவும் பார்க்கல, வைக்கல. அந்த கோர்ட்டு அளவுக்கு கூட அவர் எந்த வேலையும் பார்க்கல.
ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சென்னரம்பட்டியில் 2 பேர் இறந்தாங்க. அவங்களுக்கான நீதியையும் அவர் பெற்றுக் கொடுக்கல.
ம் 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 சரி சார்.
அதுக்கப்புறம் உலகச்சாம்பட்டியில் சந்திரன் சொல்லி ஒருத்தவங்க இறந்தாங்க.
ம் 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 சரி சார்.
அப்போ தொடர்ச்சியாக என்னென்னா இந்த பகுதியில் ஒரு 11, 12 கொலை நடந்திருக்கு. இதுவரையும் அந்த மக்களை போய் சந்திக்கிறது ஆதரவு மட்டுமே சொன்னக்கூடிய நபர் ஒப்பாரியா மட்டுமே சொல்லியிருக்காரு ஒழிஞ்சு எந்த ஒரு இது வேலையும் பார்க்கல.
ம் சரி சரி சார். இந்த வழக்கு மேலளவு முருகேசனுடைய வழக்கை யார் சார் பார்க்குறது?
அது வந்து ரத்னம் சொல்லி ஒரு வழக்கறிஞர் ஐயா. அந்த ஐயா வந்து ஒரு டீம் ஒர்க்கு பகத்சிங், ரத்னம், GK இப்படின்னு சொல்லி பாப்பாவன் மோகன், முருகன், அது வழக்கறிஞர் டீம் பார்த்தாங்க.
ம் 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 ம்
அது என்னன்னா அந்த மக்களோட அனுதாபத்தினால பார்த்தாங்க.
ம் இப்போ இல்லைங்க சார், யாரோட தலைமையில் அங்கே நீங்கள் போராட்டம் பண்ணீங்க சார்?
மக்களுக்கு அக்கறை எடுத்து.
அதான் ரத்தனை தலைமையில்.
அவர் ரத்னையா தலைமை,
அவர் என்ன இயக்கம் வச்சுருக்காருங்க?
அவர் பௌத்த பொதுவுடைமை இயக்கம்.
பௌத்த பொதுவுடைமை இயக்கமா?
ஆமாங்க.
இப்போ திருமாவளவனை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு என்ன, எதனால் அங்கே என்ன நடந்தது? அதனால் இந்த அளவுக்கு ஆக்ரோஷம் எதுக்கு?
இந்த சமூகத்துக்கான நீதி கிடைக்கலன்னா அந்த சமூகமே அவரை எதுக்கும்ல.
ஆமாம் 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 ஆமாம்.
சமூகத்துக்கான நீதி கிடைக்காத பிரச்சனை. உள்சாதி முதல்ல உருவாக்க நினைக்கிறாரு, உள்சாதிகளை தூண்டி விடுறாரு.
ஆ ம்
அது பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம், ஒரு செவரு.
ம் ம் ம்.
அந்த செவரு விஷயத்தில் வந்து அனுமதி மறுக்கப்படுது.
சுவர் விளம்பரம்.
அந்த சூரம்பரம் எழுதுறாங்க பௌத்த பொது உடைமை இயக்கத்துலேருந்து.
சரிங்க சரிங்க சார்.
அந்த எழுதுனதை வந்து இவங்க அழிக்க சொல்கிறாங்க.
யார்? விசிகே சார்ந்த நபர்கள்,
விடுதலை சிறுத்தைக்காரங்க அழிக்கிறாங்க நேரடியாக போய்.
விடுதலை சிறுத்தை சம்மந்தப்பட்ட நபர்கள்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரிங்க சார் சரிங்க சார்.
அதை அழிச்சிட்டு மறுபடியும் இவங்க என்னென்னா அவங்க கேட்குறாங்க, இதுக்காக வந்து இவங்க மனு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் வந்து கலெக்டரு, தாசில்தார், ரெவன்யூ, இப்படி எல்லா இடத்துலையும் police station, inspector, SI, DSP, SP வரையும் கொடுக்குறாங்க.
ம் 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 ம். சரிங்க சரிங்க சார்.
அவங்கெல்லாம் வந்து பீஸ் மீட்டிங்கிற பேரில் கண் துடைப்பு வேலை பார்க்குறாங்க.
சரிங்க.
இவங்க வந்து அதை வந்து தவிர்க்க முடியலை, இவங்களால சீரணிக்க முடியலை.
ம் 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 ம்.
சீரணிக்க முடியாத பட்சத்தில் மக்களே எந்திரிச்சு போராட்டம் பண்ணுறாங்க. அப்போ அது காரணம் யாருன்னா உள்சாதி நிலைப்பாடு தானே காரணம்.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ இந்த குற்றச்சாட்டு வந்து எப்படின்னா, ஒட்டுமொத்த அந்த சமூகத்துக்கான, அந்த பறையர் சமூகத்துக்கான துரோகியாக அண்ணனை சுத்தி இது பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா?
அதனால வந்து போராட்டம் பண்ணாங்க. இல்லை, அதுதானே உண்மை.
ம் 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 ம்.
நாங்கள் சொல்லலை, இது மக்கள் சொல்கிறாங்க.
ஆ ஆ. இல்லை, அதான் அதெல்லாம் அந்த மாதிரி வாசகங்கள்லாம் இடம் பெற்றிருந்தது, அதான் கேட்குறேன்.
இல்லை, அதான் மக்கள் சொல்கிறாங்க, நாங்கள் சொல்லலை, இயக்கமாக சொல்லலை, மக்கள் பிரதிநிதியாக மக்கள் சொல்கிறாங்க.
ம் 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 ம். சரிங்க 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 சரிங்க. இல்லை, இது இது நம்ம இப்போ கைது ஆகிட்டீங்களாண்ணே? கைதா?
கைதாகி ஸ்டேஷனில் உட்கார வச்சுருக்காங்க.
சரி சரிண்ணே. என்ன பேச்சுவார்த்தை நடக்குதுண்ணே?
சாயங்காலம் மாலை வந்து விசாரணையின் அடிப்படையில் விட்றோம்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ
அது எந்த அளவில் உண்மை பொய்ன்னு தெரியலை.
சரிங்க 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 சரிங்க. இப்போ ரத்ன ஐயாட்ட எதுவும் பேச முடியுமா?
ரத்னையாட்டா அவர் இப்போ வாய்ப்பு இல்லை, அவர் எங்கே வெளியில் இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு தெரில.
சரிங்க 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 சரிங்க. நான் அதான் இந்த இது முகநூலில் பார்த்தேன், உங்களுடைய பதிவு பார்த்தோன்னே தான் நான் நேரடியாக உங்களுக்கு கால் பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன்.
சரிங்க சரிங்க.
அதனால் நேராக வந்து தொடர்பு கொண்டு உங்கள் நம்பரை வாங்கி உங்கள்கிட்ட பேசுகிறேன்.
அது கூட வந்து ஒரு ஏர்போர்ட்டு மூர்த்தின்னு சொல்லி அவர் வந்து சமூக போராளி.
ஆமாம் ஆமாம்
இப்போ அவர் வர்றதை கூட மறுக்கிறாங்க பாருங்க. சமூகத்துக்குள்ளேயே சமூகம் வந்து மறுக்குதுன்னா எவ்வளோ பெரிய துரோகம் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுவும் குறிப்பாக அவங்க விசிகாரங்க தான் எதுக்குறாங்க.
இல்லை, ஒட்டுமொத்த பறையருக்கும் நாங்க தான் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க.
இல்லை, அந்த அதிகாரம் எங்கேருந்து வந்துச்சு?
நாங்க ம் ம் ம்.
உங்களுக்கு மக்கள் பிரதிநிதினா மக்களை காக்கிறவங்களா தானே இருக்கணும், மக்களை அழிக்கிறவங்களா இருக்கக்கூடாதுல்ல.
ஆமா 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 ஆமா.
இவங்க மக்களை அழிக்கிறதுக்கான வேலையை முதல்ல உள்சாதி முதல்ல உருவாக்கணும்னு நினைக்கிறது, இருக்கிற காவாலிகளை தூண்டி விடுறது.
ம் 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 ம்.
இப்போ அவர் சுவரொட்டி ஒட்டியிருக்காங்க ஏர்போர்ட் மூர்த்தி, அந்த போஸ்டர் வந்து கிழிச்சிருக்காங்க.
இது திட்டமிட்ட செஞ்ச விஷயங்கள் தான் சொல்றீங்களா?
ஆமாம், திட்டமிட்ட சதிதானே இது.
இல்ல ஒருப்பட்ட இப்ப எப்படின்னா ஒரு தனிப்பட்ட கட்சி மட்டும் தான் மேலளவு குரு பூஜைக்கு வரணும், நாங்க தான் நடத்தணும் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்களா? இல்ல யாரும் வரக்கூடாதுன்ற மாதிரி?
இல்லை, அதுதான் காரணம், நாங்கள் தான் காரணம் அப்படின்றது மாதிரி அவங்க காமிக்கிறாங்க.
ம்.
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவருக்கும் அவருக்கும் அவங்க இறந்தவங்களுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது.
சரிங்க சரிங்க சரிங்க
அவர் திமுகவோட பிரதிநிதி, மேலவளவு முருகேசன்றவர் திமுகவோட பிரதிநிதி.
சரிங்க சரிங்க சரிங்க
திமுகலேருந்து தான் திமுகவோட பிரசிடண்ட் ஆனார்.
சரிங்க.
அப்போ நியாயமாக பார்த்தா திமுக தான் எடுத்து அந்த வேலையை பார்த்துருக்கானே.
ஆ ஆ. இப்போ அங்கே திமுக காரர் யாரும் வர்றதில்ல?
திமுக இவர்கிட்ட தாரவாத்து கொடுக்குது, திமுக தான் தாரவாத்து கொடுக்குது. கலைஞர் கூட இவர் இருக்காருன்னு சொல்லி திமுகவோட பினாமி தானே இவர், திமுகவோட ஆதாரம் இதானவர் தானே இவர், கைக்கூலி தானே.
ஆமாம் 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 ஆமாம். அதான் இப்போ தொடர்ந்து இந்த சமூகத்துக்கான நீதி எதுவும் பெறலை. உங்களோட குற்றச்சாட்டு அதாவதான் இருக்குது. இவர் வந்து பார்த்தோன்னா உள் சாதிகளே வந்து பார்த்தோன்னா மோதலை உருவாக்குறாரு. தன்னை தவிர ஒரு பெரிய தலைவராக வந்து உருவாகக்கூடாதுன்னு அவர் நினைக்கிறாரு.
ஆமாம், பிம்பமாக காட்டிக்கிறார், தன்னை மீறி எவரும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல உறுதியாகவும் சரியாகவும் இருக்காங்க.
வந்துடக்கூடாது, ஒட்டுமொத்த பறையருக்கும் நாங்கள் தான் ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்ற மாதிரி அவர் வெளிப்படுத்த நினைக்கிறாரு.
ஆமாம், நினைக்கட்டும், அதனால ஒன்றும் தப்பு இல்லை.
ஆ ஆ
ஆனால் இவர் நினைக்கிறதுனால என்னன்னா அந்த சமூகத்தை அழிக்கிறதுக்கான வேலையை தானே பார்க்குறாங்க.
ஆ ஆ.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது.
ம்.
தலைவர்கள் உருவாகிறதே இங்கே பிரச்சனையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையாலுமே ஒரு லீடர்ஷிப்பு, ஒரு பெருந்தன்மையை நினைவிக்கிறவங்க, ஒரு பெருந்தன்மையான நபர் என்ன செய்யணும்?
ம் ம் ம்.
பொதுவான சிந்தனையை சொல்லிக் கொடுக்கணும், பொதுவான விஷயங்களை பங்கு எடுக்கணும், பொதுவான மக்களுக்கான வேலைகளை பார்க்கணும்.
ஆமாம் ஆமாம்.
அதானே மக்கள் பிரதிநிதி, நம்ம அறிஞ்ச விஷயம்.
ம் ம். உண்மை உண்மை உண்மைதான் உண்மைதான்.
இது வந்து தூண்டி விடுறது, கஞ்சா குடிக்கிறவங்களும் சரக்கு அடிக்கிறவங்களையும் தூண்டி விட்டு, தலைவர்களை தூண்டி விட்டு எதிர் சாதி முதலை உருவாக்காமல் உள் சாதி முதலை உருவாக்கி விட்டு அதில் வந்து ஒப்பந்தம் பண்ணுறது, அவங்க ஒப்பந்தத்தின் பேரில் இவங்க செய்கிறது எப்படி எந்த விதத்தில் ஏற்றுக்கிற முடியும்?
ம் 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 ம்.
சீரழிக்கவே முடியாத விஷயம்ல.
ஆமாம் ஆமாம். உண்மை உண்மை உண்மை. அது உண்மைதான்.
இப்போ போஸ்ட்டுன்றது அவங்க ஒரு 2000 ரூபா ரெடி பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து அவங்களோட தேவைக்கு பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க இந்த மக்களுக்கான வேலையை செய்கிறாங்க, அவங்களுக்கான அறிஞ்ச விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்.
அதை போய் கிழிக்கிறதுனால இவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது?
இல்லை, இவங்களுக்கு ஒட்டுமொத்த பறையருக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த இது வாயிலா வந்து பார்த்தோன்னா ஒட்டுமொத்த பறையரும் இது இந்த கட்சியுடைய நிலைமை இப்படி தான் இருக்குது, கட்சியுடைய செயல்பாடு இப்படி தான் இருக்குது. ஒரு நபரையும் பறையர்களை வந்து பெரிய லெவலில் வந்து வளரவும் விட மாட்டாங்க. பறையருக்கான ஒரு ஒரு தலைவர் உருவாகுறாங்கன்னா, அந்த இடத்துல வந்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். நெறைய இடங்கள்ல வந்து மதுரையில கூட முடக்காத்தான் பாண்டியன் அவர்கள வந்து இது பண்ணது எல்லாமே தெரியும். எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயங்களும் தெரியும்.
ம் ஆ
எப்படிலாம் வந்து அந்த கட்சி வளர்ந்துச்சு அப்படின்னு. இப்பயும் வந்து பார்த்தோன்னா, அது நாங்க பொது உடைமையா பேசுறோம், நாங்க பொது உடைமையா பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாரி பேசுற அவங்க, ஒரு குறிப்பிட்ட இப்ப மேலளவு பிரச்சனைய வந்து பார்த்தோன்னா, அவங்க அவங்க மட்டும் தான் பண்ணணும், அடுத்தவங்கலாம் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு மென்டாலிட்டிய வந்து உருவாக்குறாங்கல்ல.
ஆ
இதுவும் ஒரு தீண்டாமைக்கு உட்படுத்துற மாரி தான் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை அதான் உண்மை, அதான் உண்மை.
ம். அதான் ஒரே சாதிக்குள்ள இவர் எப்படி வந்து வெளியில வந்து சமூக நீதி பேசுறாரோ, இங்க சமூகத்துக்கான நீதியே இங்க இல்ல அப்படின்ற மாரி இங்க தோணுது அப்படின்னு தான் இந்த சம்பவத்த பார்த்தா தெரியுது.
அது மறுக்க முடியாத விஷயம். இல்லை உண்மைதான் உண்மைதான், அது மறுக்க முடியாத விஷயம்.
ம்.
அதனால தானே உள்சாதி முதல்ல உருவாக்குறாரு, கயவர்களை தூண்டி விடுறாரு, குண்டர்களை தூண்டி விடுறாரு, இந்த சமூகத்திலே அடிச்சுட்டு கிடக்கணுன்ற நிலையை உருவாக்குறாரு.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா. ம். ம்.
பனங்கோட்டையில் பாதாளத்தை பார்த்தவர் அப்புறம் இதில் பார்க்க மாட்டாங்களாண்ணா?
ஆமா, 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 ஆமா.
பனங்கோட்டை பதிச்சதில்
இல்ல தொடர்ந்து எல்லா விஷயம் தன் தன் வளர்ச்சிக்காண்டி எதுவும் பண்ணலாம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல அண்ணன் இருக்காரு. அது வளர்ந்து வந்த உன்னிப்பா அந்த விடுதலை சிறுத்தைய கவனிச்ச நபர்கள் எல்லாருக்குமே தெரியும்.
நம்ம 92லேருந்து அவர் கூட தான் இருந்தான், ட்ராவல் பண்ணான்.
ஆமா, ஆமா.
இப்போ நம்மளோட ரத்தத்தை சுரண்டி, நம்மளோட உடல் உழைப்பை சுரண்டி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மண்ணிலேருந்து சென்னைக்கு போகும்போது சென்னையிலேருந்து எதிர்ப்பு தெரிவிக்குது, அவர் கூடவே நம்ம நிற்கிறோம்.
ம். ம், ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளை யாருன்ற நம்மளை துரோகியாக காட்டுறாரு.
இல்ல அவரு எந்த இடத்துலயும் சமூகத்துக்கான இப்ப பரையர் சமூகம்னா பரையர் சமூகத்துக்கான தலைவர் நான் இல்ல. நான் ஒட்டுமொத்தத்துக்கான தலைவர். நான் வந்து எந்த விஷயத்தையும் நான் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாரிலாம் இருக்கிறாரு அவரு.
அதான் அழிக்கிறார்ல, அதானே பெரும்பான்மை.
இப்ப
இப்போ பெரியார் அம்பேத்கரையும் தூக்கி பிடிச்சி பறையர்களை வந்து வீழ்த்துறதானே பிரச்சனை.
ம், ம். ம், ம், ம்.
பறையர்கள் உரிமை பேசினாதான் பிரச்சனை வேற மாதிரி ஆயிரும்ல.
ஆமா, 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 ஆமா.
பறையர்கள் போராட ஆரம்பிச்சாதான், பறையனா போராட ஆரம்பிச்சாதான் இங்கே வந்து
பேசக்கூடாது. அவர் எப்படின்னா, பழைய பறையர்கள் பழைய மாரி இருந்தா மட்டும் தான் அரசியல் பண்ண முடியும்.
ம்
இப்ப வர்ற பறையர்கள் வந்து தமிழ் தேசியம், தமிழ் சார்ந்த விஷயங்கள வந்து போயிட்டாங்களே, இவங்க வந்து பார்த்தோன்னா திசை திரும்பினாங்க அப்படின்னா, நம்மளுக்கான மவுசு இங்க குறையும் அப்படின்ற கண்ணோட்டத்துல அவர் இருக்கிறாரு.
ஆமாம், உறுதியாக இருக்காரு.
அது உறுதியா இருக்கிறாரு. அத இந்த இது ஆமா, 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 ஆமா.
அதான் காயடிக்கிற வேலையை பார்க்குறாரு. அதாவது பறையர்கள் பறையர்களாகவே இருக்கக்கூடாது.
ஆமாமாமா.
நேற்று வரைக்கும் வந்து எதிரிகளோட தொல்லை இல்லை, எதிரிகளோட பிரச்சனை இல்லை.
ம், ம், ம்.
இன்னைக்கு பெரும்பான்மையாக பறையர்களை நோக்கி தானே பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு எல்லா சமூகத்தையும் வளர்த்து விட்டுறாருல.
உண்ம, உண்ம, உண்ம.
ஆனால் இந்த சமூகத்தை மட்டும் தாழ்வு நிலையை கொண்டு போய்கிட்டு இருக்காருல்ல.
இல்ல எத்தனையோ சமூகத்துக்கு எத்தனையோ தலைவர்கள் இருக்காங்க. நம்ம சமூகத்துக்கு வர்ற தலைவர்கள்லாம் வந்து என்ன சொல்றது? ஒரு பெரிய ஒரு போராளியாக உள்ள உருவெடுக்கிற ஆட்கள் ஃபுல்லா பார்த்தீங்கன்னா, ஒரு சில காலங்கள்ல அப்படியே பின்னோக்கி தள்ளப்படுறாங்க. இது என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்த மாரி பெரிய பெரிய அரசியல்வாதிகளா இருக்கக்கூடிய நபர்கள் தான் வந்து அமுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நம்மள மாரி சின்ன சின்ன தலைவர்கள.
அவங்க வேலையாக தானே, அப்போ தானே அவங்க பொழப்பு நடத்த முடியும்.
ஆ, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இங்கே கட்சியா, சாதியா, மதமா, வேதமா, மொழியா, இனமா, வர்க்கமா எல்லா நிலையிலையும் வந்து மோட்டிவ் இருந்தால் தானே இவங்க வாழ முடியும், கட்சிக்காரங்க வாழ முடியும், ஆட்சி நடத்த முடியும்.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. அதான், அதான். இதோடைய கள நிலவரம் இப்ப இந்த நியூஸ் வந்து இடையில வந்து நான் பார்த்தேன். பார்த்த உடனே டக்குன்னு வந்து சரி நம்ம சம்மந்தப்பட்ட ஆட்களை கேட்டால் தான் தெரியும்.
ம்.
நம்ம களத்தில் இல்லை, களத்தில் இல்லாத ஆட்களில் போய் நம்ம கேட்டோம்னா அவருக்கு சரியாக தெரியாது. களத்தில் நிற்கக்கூடிய ஆட்கள் நம்பர் கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னேன்.
ஆமாங்க.
அதான் உங்களுடைய நம்பரு வாங்கினாங்க.
சரிங்க. சரிங்க சார்.
உங்களுடைய போராட்டம் வந்து வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
சரிங்க.
நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணுங்கள். பறையர் சார்ந்த விஷயங்களுக்கு நான் முன்னாடி நிற்பேன்.
சரிங்க சரிங்க சரிங்க.
எங்கள் ஊடகமும் முன்னாடி நிற்கும் உங்களுக்கு.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா சரிங்க.
சரிங்கண்ணா, நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா நன்றிண்ணா.
நன்றி.